ஆகஸ்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமான மாதம். அதாவது ஆகஸ்ட் மாதங்கிறது இன்னைக்கு தமிழ் சினிமாவின் சக்கரவர்த்திகளாக இருக்கக்கூடிய super star rajinikanth ஆகட்டும், அவருக்கு முன்பே அறிமுகமான நம்ம உலகநாயகன் கமலஹாசன் ஆகட்டும், ரெண்டு பேருக்குமே ஆகஸ்ட் ஏதாவது ஒரு விதத்தில் சென்டிமெண்ட்டாக ராசியாக தான் இருக்குது. அதாவது ஆகஸ்ட் மாதம் இதுவரைக்கும் ரஜினிக்கு நெகட்டிவ் சென்டிமெண்ட்டாக இருந்ததை jailer மாற்றி அமைச்சது. இப்போ கொஞ்சம் முன்னாடி போய் பார்த்தோம்னா, கமல் தன்னுடைய முதல் சினிமா பயணத்தை ஆரம்பித்தது களத்தூர் கண்ணம்மா அப்படிங்கிற படத்தின் மூலம்தான். அந்த படம் ரிலீஸ் ஆன மாதம் என்ன அப்படின்னா ஆகஸ்ட் மாதம். ஸோ ஆகஸ்ட் மாதம் ரிலீஸ் ஆன களத்தூர் கண்ணம்மா, கமல் அவர்கள் அப்படியே சினிமாவில் வளர்ந்து ஹீரோவாக நடித்து மிகப்பெரிய ஆளாகி உலகநாயகனாக மாறினதுக்கப்புறம் அவருடைய 50வது வருட சினிமா பயணத்தில் ரிலீஸ் ஆன ஒரு படம் தான் வசூல் ராஜா எம்பிபிஎஸ். இதில் சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, இதே வசூல் ராஜா எம்பிபிஎஸ் இதே ஆகஸ்ட் தான் ரிலீஸ் ஆச்சு. களத்தூர் கண்ணம்மா ஆகஸ்ட் ரிலீஸ் அவருடைய அறிமுக படம். வசூல் ராஜா எம்பிபிஎஸ் அவருடைய 50வது வருட படம். ஸோ அதுவும் ஆகஸ்ட் ரிலீஸ் தான். இது அப்படியே நம்ம super star rajinikanthுக்கும் பொருந்தது. rajini அவர்கள் அறிமுகமான முதல் படம் கே பாலச்சந்தர் இயக்கத்தில் நடித்த அபூர்வ ராகங்கள் அப்படிங்கிற படம் தான். அந்த படமும் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் தான் ரிலீஸ் ஆச்சு. இது அறிமுக படம் ரஜினியோடது. அப்படியே 50 வருடங்கள் கடந்து இப்போ 50வது வருட பயணத்தில் அடியெடுத்து வைக்கிறார் rajinikanth அவர்கள். அவருடைய 50வது வருட படம் என்று அழைக்கக்கூடிய இந்த coolie, நாளை ரிலீஸ் ஆகக்கூட கூலியும் பார்த்தீங்கன்னா இதே ஆகஸ்ட் மாதம் தான் ரிலீஸ் ஆகுது. ஸோ கமல் அறிமுக படம் களத்தூர் கண்ணம்மா ஆகஸ்ட் மாதம், கமலின் 50வது வருட சினிமா படம் வசூல் ராஜா எம்பிபிஎஸ் ஆகஸ்ட் மாதம். அப்படியே கட் பண்ணால் rajini அறிமுக படம் அபூர்வ ராகங்கள் ஆகஸ்ட் மாதம். அப்படியே இந்த பக்கம் வந்தால் ரஜினியோட 50வது வருட சினிமா பயணத்தில் வரக்கூடிய coolie படமும் இதே ஆகஸ்ட் மாதம் தான். ஸோ கமலுக்கு வசூல் ராஜா எம்பிபிஎஸ் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் அமைஞ்சது போல இந்த கூலியும் ரஜினிக்கு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் அமையுதா இல்லையாங்கிறது நாளை தெரிந்துவிடும். இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.